வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் பட்டணமாம் பட்டணம். கதைக்குள்ள போலாமா? அம்மா, அம்மா, எங்கம்மா போனீங்க? சீக்கிரம் வாங்க என்று தொண்டை கிழிய வாசலை எட்டி பார்த்து கத்தி கொண்டிருந்தான் தாமு. சரி சரி, என் புள்ள கூப்பிடுறான், நான் போகணும். நீ அப்புறமா 4 தெரு சுத்திட்டு வா, நம்ம பேசுவோம் என்ன என்று தன் கிண்ணத்தில் வைத்திருந்த சாதத்தை பிச்சைக்காரன் தட்டில் போட்டுக்கொண்டே கூறி அனுப்பினாள் ராஜம். அம்மா, என்னம்மா, எங்க இருக்கீங்க என்று மேலும் கத்திய தன் மகனை, அடே ஏன்டா இப்படி கத்துற, இதோ வந்துகிட்டே இருக்கேன். இந்த வயசான காலத்துல என்னால வெரசா நடக்க முடியுமா சொல்லு? நான் என்ன 16 வயசு குமரியா, நீ கூப்பிட்டதும் ஓடியார என்று இடுப்பை பிடித்து கொண்டு உள்ளே வந்தாள். அவளை முறைத்து பார்த்து கொண்டிருந்த தாமு, ஆமா வெளியில யார் கூட பேசிட்டு இருக்கீங்க என்றான் கோபத்தோடு. அது வந்து ஒரு ஆளு, பாவம் பார்க்க நல்லா வாழ்ந்த மனுஷன் மாதிரி தான் தெரியுது. ஏதோ அவன் போராத காலம் ஊர்ல இருந்த நில புலன்லாம் வித்து இங்க தொழில் பண்ணலான்னு வந்தானா. வந்த இடத்துல தொழில் சரியா நடக்கலன்னு எல்லாத்தையும் கூட இருந்தவங்க ஏமாத்திட்டாங்களாம். பாவம் இப்ப கஞ்சிக்கு கூட வழி இல்லாம பிச்சை எடுத்துட்டு கிடக்கான். அந்த கதையை கேட்டதும் என் கண்ணுல தண்ணியே வந்துடுச்சுன்னா பாரு. அதுதான் தினமும் காலையில வாராசா நான் உனக்கு சாப்பாடு போடுறேன்னு சொன்னேன், இது தப்பா என்று அப்பாவியாக தன் மகனை பார்த்தாள். ஐயோ அம்மா, உங்களை நான் என்ன சொல்றது என்று சலித்து கொண்டு தலையில் கையை வைத்துக் கொண்டு சேரில் அமர்ந்தான் தாமு. அவன் அருகில் சென்ற ராஜம், ஏன் தலையில கையை வச்சுட்டு உக்காந்துக்கிட்டு கிடக்க? அம்மா, நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இங்க யாரையும் நம்பாதீங்கன்னு, சொன்னா கேட்க மாட்டீங்களா? பாவம் வயித்துக்கு சோறு தானே போட்டேன் கண்ணு. சரி சாப்பாடு கொடுத்தீங்க ஓகே, அதோட உள்ள வர வேண்டியது தானே, எதுக்கு அவன்கிட்ட ஊர்க்கதையெல்லாம் பேசிக்கிட்டு? அவன் சரியான ஏமாத்துக்காரன் தெரியுமா உங்களுக்கு? அப்படியா? ஆமாம்மா, அவனுக்கு ஊர்ல நிலம் இல்ல ஒண்ணும் இல்ல, சும்மா அப்படி போய் சொல்லிக்கிட்டு சுத்திட்டு கிடக்குறான். நல்லா குடிச்சிட்டு அவன் பொண்டாட்டிய போட்டு தினமும் அடிப்பான். பாவம் அடி தாங்காம அந்த பொம்பளை வாசல்ல நின்னு கத்திக்கிட்டே கிடக்கும். ஒரு வேலை வெட்டிக்கும் போகாம திரிவான். அந்த பொம்பளை எங்கேயோ கூலி வேலை செஞ்சு பணம் எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சிருந்தா அதையும் திருடிக்கிட்டு ஓடிடுவான். இவன் தொல்லை தாங்காம அந்த பொம்பளை அவங்க அம்மா ஊருக்கே போயிடுச்சு. இப்ப இவனுக்கு யாரும் சோறு போட ஆள் இல்ல. அதனாலதான் தெரு தெருவா பிச்சை எடுத்துக்கிட்டு சும்மாவே பொய் சொல்லிக்கிட்டு திரியறான். உங்களை போல ஆளுங்களை ஏமாத்திக்கிட்டு பணம் வாங்கி குடிச்சிட்டு இருக்கான். நீங்களும் அவன் சொன்ன கதையெல்லாம் நம்பி தினமும் சோறு போடுறேன்னு சொல்றீங்க. ஏன் அவன் கை கால் நல்லா தானே இருக்கு, போய் உழைச்சி சாப்பிடலாம் இல்ல? அது தெரியலையா உங்களுக்கு? ஆமா, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கும் தோணுது.
நல்லா தோணுது உங்களுக்கு. இதோ பாருங்கம்மா, அவனை பார்த்தாலே தெரியல ரவுடி பையன்னு. இந்த மாதிரி ஆளுங்க கிட்டெல்லாம் நின்னு கூட பேசாதீங்க. முதல்ல நல்லாதான் பரிதாபமா பேசுவாங்க, அப்புறம் நைசா உங்க வாயை புடுங்கி எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் வீட்டை நோட்டம் விட ஆரம்பிப்பாங்க. அப்புறம் அப்புறம் என்ன, கைவரிசையா காட்ட வேண்டியதுதான். இதுக்குதான் சொல்றேன், நான் போனதும் கதவை நல்லா பூட்டிக்கிட்டு உள்ளேயே இருக்கணும். இதோ இந்த போன்ல இந்த நம்பரை போட்டீங்கன்னா என்கிட்ட பேசலாம், சரியா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட போனை போட்டு கேளுங்க. சரி, நான் கிளம்புறேன், பார்த்து பத்திரமா இருங்கம்மா என்று வேலைக்கு புறப்பட்டான் தாமு. அவன் சென்றதும் கதவை பூட்டி விட்டு உள்ளே வந்த ராஜம், இந்த சூட்சமெல்லாம் நமக்கு எங்க தெரிய போகுது? ஏதோ பேசுவாங்களாம், வாயை புடுங்கி விவரம் தெரிஞ்சுக்குவாங்களாம். இப்படியெல்லாம் கூட ஏமாத்துவாங்க. நமக்கு எங்க அதெல்லாம் தெரிய போகுது? அப்படியே கிராமத்துல எதேச்சையா வளர்ந்துட்டோம். யாராவது வாசப்பக்கம் வந்தா அவங்க கிட்ட பேசிப்புட்டு சாப்பாடு போட்டு வயித்த குளிர வச்சுதான் அனுப்புவோம். ஆனா இந்த பட்டணத்துல எதுவும் புரியல என்று உள்ளே வந்து பாத்திரங்களை தேய்க்க ஆரம்பித்த ராஜம் கதவு தட்டும் சத்தம் கேட்டு வெளியே வந்தாள். இந்நேரத்துக்கு யாரா இருக்கும்? தாமு வேற சொல்லியிருக்கான், யாரா இருந்தாலும் ஜன்னல்ல பாத்துட்டு கதவை தரேன்னு. பார்த்துட்டு திறப்போம் என்று எட்டி பார்த்து யாரு என்று குரல் கொடுத்தாள். அம்மா, நாங்க தாம்மா தாமுவோட கூட வேலை பாக்குறவங்க என்று குரல் வந்தது. ஓ அப்படியா, இருங்கப்பா இதோ வந்துடுறேன் என்று கதவை திறந்த ராஜம் வெளியே டிப்டாப்பாக உடைகளை அணிந்த இரண்டு இளைஞர்கள் நிற்பதை பார்த்தாள். ஆமா, நீங்க தாமுவோட வேலை பாக்குற பிள்ளைங்களா என்றாள் சந்தேகமாக. ஆமாம்மா என்றான் அதில் ஒரு இளைஞன் சிரித்த முகத்துடன். அப்ப நீங்க இன்னைக்கு வேலைக்கு போகலையா தம்பி? இல்லம்மா, நாங்க இப்ப இங்க வேலை பார்க்கல, எங்களை சேலத்துக்கு மாத்திட்டாங்க. ஓ அப்படியா, சரி தம்பி, வாங்க உள்ள, இப்படி உக்காருங்க, நான் குடிக்க ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே சென்றாள். அம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஆமா, இன்னைக்கு தாமு லீவு போடுறேன்னு சொன்னானே, வேலைக்கு போயிட்டானா என்ன? ஆமாப்பா, ஆனா அவன் ஒன்னும் சொல்லலையே. இல்லம்மா, நான் நேத்தே போன் போட்டேன், நாங்க வரோம்னு சொன்னதும் அவனுக்கு ஒரே சந்தோஷம். ஆனா அவங்க முதலாளி ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதனால நீ லீவ் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாருன்னு கோவமா இருந்தான். அப்புறம் எனக்கு நீங்க தான் முக்கியம், நான் லீவு போட தான் போறேன், அதனால நீங்க வாங்கடான்னு சொன்னான், அதுதான் வந்தோம். ஓ அப்படியாப்பா, ஆனா அவன் என்கிட்ட எதுவும் சொல்லல. காலையில இங்க ஒரு சின்ன பிரச்சனை, அவன் அந்த கோவத்திலே கிளம்பி போயிட்டான், அதுதான் சொல்ல மறந்துட்டு இருப்பான். சரிப்பா, உங்க பேர் என்ன ராசா சொல்லுங்க, நான் அவனுக்கு போனை போட்டு சொல்றேன்.
என் பேரு ரவி, இவன் பேரு கோபி. ஆனா நாங்க இவனை பப்ளுன்னு தான் கூப்பிடுவோம். அந்த பேரு கூட நம்ம தாமு தான் வச்சான் என்றான் ரவி சிரித்து கொண்டே. ஆமாப்பா, அவன் அப்படியே அவங்க அப்பா வாட்டம். அவர் கூட அப்படிதான். அவங்க கூட பழகுறவங்க ஜோடி ஆளுங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு பேரை வச்சு கூப்பிடுவாரு. கடைசியா அந்த பேரு தான் ஊருக்குள்ள எல்லாரும் சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க என்று சிரித்தாள் ராஜம். அதுதான் தாமு அப்படியே இருக்கான் என்றான் கோபி. ஆமாப்பா, இருங்க நான் போய் சாப்பிட ஏதாச்சும் எடுத்தாரேன் என்று உள்ளே சென்று தட்டில் ரவா லட்டும் முறுக்கும் வைத்து எடுத்து வந்தாள். அதை சாப்பிட்டு இருவரும், ஆஹா அம்மா, இது யார் பண்ணது, நீங்களா என்றான் ரவி. ஆமா கண்ணு, எனக்கெல்லாம் கடையில பலகாரம் வாங்க பிடிக்காது. என் புள்ளைக்காக நானே வீட்டுல செஞ்சு வச்சுடுவேன். ஆ தெரியுமா, நீங்க ஊர்ல இருக்கும்போது கொடுத்து அனுப்புவீங்களே. நாங்கெல்லாம் அப்ப ஒரே ரூம்ல தான் இருந்தோம். அப்ப அந்த பலகாரம் எல்லாம் நாங்க தான் காலி பண்ணுவோம். ரொம்ப நல்லா இருக்கும் என்றான் கோபி. அதனால தான் இப்படி இருக்கான் என்றான் ரவி கேலியாக. அட என்ன தம்பி, வளர்ற புள்ளைங்க அப்படிதான் சாப்பிடணும், அதுக்கு என்ன என்ற ராஜத்தை பார்த்து, அம்மா எங்களுக்கு தாமுவை பார்த்தா கொஞ்சம் பொறாமையா இருக்கும் என்றான் ரவி கண்கள் கலங்க. எதுக்கு ராசா, ஏன் அப்படி சொல்ற என்றாள் ராஜம் ஆச்சரியமாக. இல்லம்மா, எங்க ரெண்டு பேருக்குமே அம்மா இல்ல. இவனுக்காவது அவங்க அப்பா இருக்காரு. ஆனா எனக்கு அது கூட இல்ல. நான் அப்படியே அங்க இங்கன்னு சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து வளர்ந்தேன். அவங்க எனக்கு சாப்பாடு போடவே யோசிப்பாங்க. அப்புறம் எங்க இதெல்லாம் என்றான் ரவி சோர்வாக. ஏன் ராசா, உன் சிநேகித அம்மா உனக்கு அம்மா தானே, அப்ப நீயும் எனக்கு புள்ளதான். இதோ பாரு, இந்த அம்மா இருக்கும்போது நீ இப்படி பேசக்கூடாது. நான் இருக்கேன் கண்ணு உனக்கு. சரி இரு, நான் போய் சாப்பாடு எடுத்தாரேன். ஒரு வாய் சாப்பிட்டு உள்ள சத்த நேரம் தூங்குங்க, அதுக்குள்ள தாமு வந்துடுவான் என்று உள்ளே செல்ல திரும்பினாள் ராஜம். அம்மா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நாங்க அர்ஜென்டா போகணும். இவங்க அப்பாக்கு நாளைக்கு ஹார்ட் ஆபரேஷன், அதுக்கு தான் நாங்க பணத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்கோம் என்றான் ரவி. அடடா, என்ன கண்ணாச்சு என்றாள் ராஜம் பதறிக்கொண்டு. எங்க அம்மா இறந்து எங்க அப்பா சரியாவே சாப்பிடாம செய்யாம அவங்க நினைப்பிலேயே எப்ப பாரு அழுதுட்டு இருப்பாரு. போன வாரம் திடீர்னு நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னாரு. டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனோம். உடனே ஆபரேஷன் பண்ணணும், 2 லட்சம் செலவாகுன்னு சொல்லிட்டாங்க. நானும் எங்கெங்கயோ புரட்டி பணத்தை ரெடி பண்ணிட்டேன். இப்ப திடீர்னு வந்து கூட 20,000 ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதுதான் என்ன பண்றதுன்னு தெரியல. வேற வழி தெரியாம தான் நேத்து தாமுக்கு போன் போட்டோம். அவனும் தரேன்னு சொன்னான். ஆனா அவனுக்கு எங்க மேல கோவம். எதுக்கு ராசா? ஒண்ணும் இல்லம்மா, நாங்க இங்க வந்து ஒரு வாரம் ஆகுது. பணத்துக்காக எங்கெங்கயோ அலைஞ்சு ரெடி பண்ணிட்டோம். அதை ஏன்டா என்கிட்ட சொல்லல? சொல்லியிருந்தா நானே மொத்த பணமா கொடுத்துருப்பேன்னு கோச்சிக்கிட்டான். அதுதானே ராசா, நீங்க இவ்வளவு பழகிட்டு உன் சிநேகிதன் கிட்ட இப்படி பண்ணலாமா சொல்லுங்க? வந்து ஒரு வாரம் பாவம் அலைஞ்சிருக்கீங்க, அப்பவே இங்க வந்திருக்கலாம் இல்ல?
இல்லம்மா, தாமுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கதாவும் அதுக்குதான் அம்மா கூட ஊர்ல இருந்து வந்திருக்காங்கன்னு சொன்னான். இந்த நேரத்துல உங்களுக்கு செலவு இருக்கும், இது நாங்க எப்படி என்றான் கோபி தயங்கி கொண்டு. இதுல என்ன ராசா இருக்கு? கல்யாணத்துக்கு காசு குறைஞ்சாலும் நிதானமா ஏற்பாடு பண்ணிக்கலாம். ஆனா ஒரு உயிர் விஷயத்துல நாம அப்படி இருக்கலாமா சொல்லு? சரி இருங்க, நான் தாமுக்கு போனை போட்டு சொல்லிடுறேன் என்று போனை எடுத்துக்கொண்டு ரவியிடம் கொடுத்து, ராசா இந்த நம்பரை கொஞ்சம் போடியா, எனக்கு கண்ணு சரியா தெரியல என்றாள். அதுக்கு என்னம்மா, நானே போடுறேன் என்று தனது போனில் தாமுவிற்கு போன் செய்தான் ரவி. என்னப்பா தாமு பேசுறானா என்று கேட்டாள் ராஜம். இல்லம்மா, எடுக்க மாட்டேன்றான். இந்தா இதுல போடு என்று தனது போனை கொடுத்தாள். அதை வாங்கி நம்பர் போட்ட ரவி ஹலோ ஹலோ என்று கத்தி கொண்டிருந்தான். என்னப்பா என்ன ஆச்சு, பேசல? இல்லம்மா லைன் கட் ஆகுது என்றான். இதற்குள் மீண்டும் ராஜம் போன் ஒலித்தது. தோ தாமு தான் போனை போடுறான், நான் பேசுறேன் இரு என்றாள் ராஜம். அம்மா குடுங்கம்மா, அவன்கிட்ட நான் பேசுறேன். நான் உங்க போன்ல பேசுறேன்னு தெரிஞ்சாதான் அவன் நம்புவான், இல்லனா நான் வராம பொய் சொல்றேன்னு நினைச்சுக்குவான் என்றான் ரவி ராஜத்திடமிருந்து போனை வாங்கி கொண்டு. ஆமா கண்ணு, நீ சொல்றதும் சரிதான், இந்தா நீயே பேசு என்று போனை ஆர்வமாக அவனிடம் கொடுத்தாள். அதை வாங்கி பேசிய ரவி, அம்மா இங்க ஒண்ணுமே கேக்கல, சிக்னல் கிடைக்கல போல இருக்கு, நான் வெளியில போய் பேசுறேன் என்று போன் எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான். பேசுப்பா பேசு, அது என்னமோ நான் பேசும்போது கூட அப்படிதான் டக்குன்னு நின்னுடும், என்ன சிக்னலோ என்னவோ, நமக்கு என்ன அதெல்லாம் விளங்கும் என்றாள் ராஜம். சிறிது நேரம் கழித்து உள்ளே வந்தான் ரவி. என்னப்பா பேசிட்டியா? ஆ பேசிட்டம்மா, அவனுக்கு வேலை இருக்கான். நான் சொன்ன இல்ல, அவங்க முதலாளி அவனை மீட்டிங்ல இருந்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்களாம், அதனால அவன் வர லேட் ஆகுமா. அடடா, இப்ப என்னடா பண்றது? எனக்கு வேற டாக்டர் கிட்ட இருந்து போன் வந்துட்டே இருக்கு, இன்னும் 1/4 மணி நேரத்துல பணத்தை கட்டணுமா என்றான் கோபி பதறிக்கொண்டு. தாமு வராம எப்படிடா என்றான் ரவி. அட என்ன புள்ளப்பா நீ, அவதான் வர நேரமாகுன்னு சொல்றான், அப்புறம் என்ன? நான் பணம் தர்றேன், நீங்க எடுத்துட்டு போங்க, பாவம் உயிரோட விளையாடக்கூடாது என்றாள் ராஜம். இல்லம்மா, அவன் பீரோல பணம் இருக்கு, அம்மா கிட்ட வாங்கிக்கோன்னு சொன்னான். ஆனா ஆனா என்னப்பா, அவன் தான் இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கானே, அப்புறம் என்ன, இருங்க எடுத்தாரேன். இல்லம்மா, எதுக்கும் தாமுவ கேட்காம. சரிப்பா போனை போடு, நானே பேசுறேன் என்று போனை அவனிடம் கொடுத்தாள். நம்பரை அழுத்தி அவன் ராஜத்திடம் தர அதை காதில் வைத்த ராஜம், என்னப்பா ஒண்ணுமே கேட்கல என்றாள்.
இங்க சரியா லைன் போகலமா, வெளியில போய் பேசுங்க என்றான் ரவி. இதற்குள் கோபிக்கு போன் வந்து கொண்டிருந்தது. அவன் பதறிக்கொண்டு அதில் பேசியதை பார்த்த ராஜம், தம்பி இருப்பா, நான் போய் பணத்தை எடுத்தாரேன், தாமு வந்தா அப்புறம் சொல்லிக்கலாம் என்று உள்ளே சென்று பணத்தை எடுத்து வந்து அவர்களிடம் கொடுத்தாள். இந்தாங்க, சீக்கிரமா போய் ஆஸ்பத்திரியில கட்டுங்க, நான் தாமு வந்ததும் அவனை அனுப்பி வைக்கிறேன் என்று அவர்களிடம் பணத்தை கொடுத்து அனுப்பினாள். அம்மா ரொம்ப நன்றிமா என கண்கள் கலங்க அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வண்டியில் ஏறினார். ராத்திரிக்கு இங்கே சாப்பிடுவாங்கப்பா என்றாள் வாசலில் நின்று கொண்டு. சரிம்மா, கண்டிப்பா வரோம், எங்களுக்கும் சேர்த்து சமைச்சிடுங்க என்று கூறிவிட்டு கிளம்பினர். நல்ல புள்ளைங்க என்று உள்ளே வந்தாள் ராஜம். சற்று நேரத்தில் தாமு வண்டியை வாசலில் நிறுத்திவிட்டு பதட்டத்துடன் உள்ளே வந்தான். அம்மா என்னம்மா காலையில போனை போட்டீங்க, அப்புறம் நான் திரும்பவும் போனை போட்டா பேசவே இல்ல, நான் பயந்து பதறி அடிச்சுட்டு ஓடி வரேன் என்றான் பரபரப்பாக. என்னடா சொல்ற, நான் போனை போட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீ தான் எடுக்கல. நானும் போனை போட்டேன், ரவி தம்பியும் போனை போட்டான், நீ தான் எடுக்கவே இல்ல. என்னது ரவி தம்பியா? யார் அது? யார் அதா? என்னடா அவங்க மேல கோவம் இருந்தாலும் இப்படி எல்லாம் பேசலாமா என்றாள் ராஜம். என்னம்மா சொல்றீங்க, எனக்கு கோவமா? யார் மேல என்றான் ஒன்றும் புரியாமல். ராஜம் அவனிடம் நடந்ததை கூறினாள். ஐயோ அம்மா, நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், யாரையும் உள்ள சேர்க்காதீங்க, எதுவா இருந்தாலும் போனை போடுங்கன்னு. எவனோ வந்து நல்லா ஏமாத்திருக்கான். ஆமா போனை கொடுங்க என்று அவள் போனை வாங்கிய தாமு அந்த போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருப்பதை பார்த்து அதிர்ந்தான். பாத்தீங்களா, போனை ஆஃப் பண்ணிட்டு உங்ககிட்ட பேசுற மாதிரி நடிச்சிருக்காங்க, நீங்களும் நம்பி ஏமாந்துட்டீங்க. அட கடவுளே என்று அதிர்ந்து சேரில் அமர்ந்தாள் ராஜம். ஆமா, நம்ம வீட்டுல 20,000 இருக்குதுன்னு அவங்களுக்கு எப்படி கரெக்டா தெரிஞ்சுன்னு தான் எனக்கு புரியல என்றான் தாமு சேரில் அமர்ந்து கொண்டு. அதிர்ந்து போயிருந்த ராஜம் மனதில் 2 நாட்கள் முன்பு நடந்த நிகழ்வு ஓடியது. 2 நாளைக்கு முன்னாடி பக்கத்து வீட்டு ராஜி கிட்ட கல்யாணத்துக்கு புடவை வாங்க என் பையன் நேத்து தான் பேங்க்ல இருந்து 20,000 பணம் எடுத்துட்டு வந்தான்னு பேசிட்டு இருந்தேன். அது தெருவுல போற யாரோ கேட்டுதான் இப்படி ஏமாத்தி இருக்காங்க. கடவுளே, இதை இப்ப இவங்கிட்ட சொன்னா அவ்வளவுதான். என்ன பட்டணமோ நல்ல பட்டணம் இது என்று விழித்தாள் ராஜம். இத்துடன் பட்டணமாம் பட்டணம் கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.